வாழ்க்கையை வெறுத்துட்டு வேணான்ட்டு தற்கொலை முடிவுக்கு போறான். அங்க ஒரு குப்பை தொட்டியை நோக்கி உக்காந்துட்டு அந்த குப்பை தொட்டியே பார்த்துட்டு இருக்கான், நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. உடனே எதிர்த்தாப்புல ஒருத்தர் வரும்போது அதுல இருக்கிற அந்த அட்டை பெட்டிங்கெல்லாம் எடுத்துட்டு போனாரு முதல்ல. அதுக்கப்புறம் கண்ணாடி பாட்டில்லாம் ஒருத்தர் எடுத்துட்டு போனாரு. அதுக்கப்புறம் உடஞ்ச பிளாஸ்டிக் எல்லாம் எடுத்துட்டு போனார் இன்னொருத்தர். அதுக்கப்புறம் ஒரு நாய் வந்து எச்சில் இலையெல்லாம் இழுத்து போட்டு சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பசு மாடு வந்து அந்த இலையவே சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அவன் அப்போதைக்கு யோசித்து பார்த்தான், ஒரு குப்பை தொட்டியாலேயே இத்தனை பேர் வாழ முடியுதுன்னா நம்மால ஏன் வாழ முடியாதா அப்படின்ட்டு அந்த தற்கொலை எண்ணத்தை அந்த குப்பை தொட்டியிலே தூக்கி போட்டு வாழ்க்கையை நோக்கி போனானா. இந்த பாருங்க, ஒரு யானைக்கு அதோட பசிக்கு கரும்பு தோட்டம் தேவைப்படுது. ஆனா ஒரு சின்ன எறும்புக்கு அதோட சக்கை இருந்தா போதும். சக்கை கிடைக்கும் போது எறும்பா இருப்போம், கரும்பு தோட்டம் கிடைக்கும் போது யானையா இருப்போம். ஸோ வாழ்க்கை இனிமையா இருக்கும். Thank you.